வணக்கம் தோழங்க, மதன் சின்னத்தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி எங்கள் காலா கருப்பை எங்கள் கிராமத்தில் இருந்து கொண்டு போயிட்டு குளிப்பாட்ட போகிறோம். குளிப்பாட்டி நீச்சல் பழக்கி விடுத்துட்டு அதை வந்து அவனை எப்போதுமே ஃபிட்டாக இருக்கிற மாதிரி வைக்கிறதுக்காண்டி ரன்னிங்கு. நான் இப்போ ஊருக்கு வந்தேன்னா ரன்னிங் விட்டு பழக்குவேன் அதை. ஸோ அந்த ஓட்டத்தில் பழக்கினோம்னா நாய் நல்லா கட்டுக்கோப்பாக இருக்கும். ரொம்ப குண்டாக தெரியாது, எப்போதுமே ஃபிட்டாகவே இருக்கும். அதனால தான் நீச்சல் அடிச்சுட்டு அவன் ஒரு பச்சை புள்ள, பார்க்குறதுக்கு தான் அப்படி இருப்பான் ஆள், காட்ட முட்டான்னு காட்டா மாதிரி இருப்பான். ஆனால் பச்சை குழந்த மாதிரி மனசு கருப்புக்கு. ஆனால் ஒன்று, நைட் வந்து யாரும் வர முடியாது. காலையிலையுமே வந்து நான் நின்னேன்னா பக்கத்தில் யாருமே கிட்ட வர, புது ஆள் வந்து வர முடியாது. நான் அதட்டி வச்சாலும் நிற்கும். அது மாதிரி ரொம்ப பாசமாக பழகுவான். அப்படியே குளிப்பாட்டிட்டு நான் என்ன நினச்சேன்னா அப்படியே ஓட ஓட விடுவோம் பாருங்கள். அது தண்ணிக்கு பயம், அதனால் என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டு பச்சை புள்ள மாதிரி கட்டி பிடிச்சி அந்த கட்டி பிடிச்சி பாருங்கள், ஒரே அழுகை. என்னை தூக்கியிருக்கடா விடாதிர தண்ணிக்குள்ளேன்ட்டு. முரடை முரட்டு முரடை இருந்தாலும் பச்சை புள்ள பயந்தாங்கோழி, தண்ணிக்கு பயம். குட்டிலேருந்து தண்ணியில் பழக்கலை, நீச்சல்லாம் விட்டு அவ்வளோ பெருசாக பழக்கலை, அதனால் பயம் அவங்களுக்கு. சரி கூப்பிட்டு போய் சாமி கோயில் இருக்குது, முனி கோயில் இருக்காங்க நான் போகிற வழியிலேயே, சாந்தாமட்ட குளம் அது. அதில் அப்படியே முனி கோயிலில் சாமியை கும்பிட்டுட்டு போவோம் அப்படின்ட்டு குளிப்பாட்டிட்டவனை நம்ம முனி கோயிலில் கொண்டு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு துண்ணூறு ரெண்டு பேருக்கு துண்ணூறு பூசிட்டு அப்படியே கிளம்புவோம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் காணொலி. ரொம்ப ஃபிட்டான ஒருத்தன். நான் வந்தேன்னா ஊருக்கு வந்தேன்னா எப்போதுமே எடுத்து ரன்னிங் பண்ணிவிட்டு வச்சுருப்பேன். நான் வந்து ஒரு மாதம் இருந்தாலும் அந்த ஒரு மாதமும் ஃபுல்லாக ஃபிட்டாக இருப்பார் தலைவர். அப்புறம் போயிட்டு வந்தேன்னா நார்மலாக ஆயிடுவார். அதனால் நான் இருக்கிற வரைக்கும் அதை கொஞ்சம் கரெக்டாக கட்டுக்கோப்பாக வைப்போம் நம்ம நாயை அப்படின்னு சொல்லி கண்டித்தான். அது மாதிரி நான் ஓட விடும் போது நாய்களுக்கு வந்து காலில் வந்து பெரும்பாலும் அந்த சாக்ஸ் போட்டிருப்பேன், ரன்னிங் சாக்ஸு. இல்லாட்டி ஓட விட மாட்டேன். இல்லாட்டி மண் ரோடாக இருந்தால் ஓட விடுவேன். இல்லாட்டி தார் ரோடில் பெரும்பாலும் நான் எனக்கு தெரிஞ்சு நான் ஓட விட மாட்டேன். ஆமாம், எனக்கு காலை பொத்துரும். சாக்ஸ் இல்லாமல் நல்ல ஸ்பீடு எடுக்கும், இருந்தாலுமே காலை பொத்து விட்ரும். இதுதான் மண் ரோடாக இருந்தால் பிரச்சனை இல்லை. மண் ரோடு இல்லை கொஞ்சம் ரோட்டோட சைட்ஸ் எல்லாம் இல்லை, ரோட்டோட சைட்லலாம் ஓடும். இந்தா பாருங்கள் கிளம்பிருச்சு ஸ்பீடு. இதோட மினிமம் 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் பிடிப்பார் தலைவர். இப்போ ட்ரைனிங் இல்லாமல் இருக்குது. ட்ரைனிங்லாம் கொடுத்தோம்னா நல்லா இன்னும் ஸ்பீடு எடுக்கும். அது அவ்வளோ ஒரு பெரிய உருவம் அது. அதுக்கு காலுக்கு வந்து நம்ம வந்து சாக்ஸு போட்டு அதை வந்து கரெக்டாக முறைப்படி அதுக்கு என்ன பண்ணுவோம்ட்டு அப்படி பண்ணியிருப்போம் பாருங்கள். அப்படி சாக்ஸ் போட்டாலுமே அது வந்து எங்கே போகுதுன்னு பாருங்கள். தார் ரோட்டை விட்டு இறங்கி மண் ரோட்டு தான் ஓடுது. அதுக்கு தெரியும் நம்ம தார் ரோட்டில் ஓடினா கால் பிஞ்சு போவோம் அப்படிங்கிறக்காண்டி. கலர் வந்து கருப்பு கலராக இருந்துச்சு, இப்போ கிரேயாக மாறிக்கிடுச்சு. இல்லை லைட்டு கிரே ஆகிடுச்சு, சிமெண்ட் கலர் லைட்டு சிமெண்ட் ஆகிடுச்சு. அதோட அம்மா வந்து சாம்பை, அதனால் அதுக்கு லைட்டு கிரே சிமெண்ட் கலர் ஆகிடுச்சு அது.
டெய்லி இப்போ வாரத்துக்கு வந்து 3 தடவை ரன்னிங் பண்ண விட்ருக்கோம். என்னென்னா இது நாய்கள்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கிங் அதோட ஏரியான்னு ஒன்று இருக்கும். புதுசாக இருந்த ஏரியா ஒன்றும் பண்ணாது. அதே கொஞ்சம் பழகி ஓடி பழகிக்கிடுச்சுன்னா ஒவ்வொரு இடத்துல மார்க்கிங் பண்ணிக்கிறா. ஓடும் போதே வந்து மார்க்கிங் பண்ணிட்டு போயிடுறாரு தலைவர். ஆமாம், போன வருஷம் ரன்னிங் ஸ்பீடு, இந்த வருஷம் ரன்னிங் இந்த ஸ்பீடு இல்லை இதுக்கு. இருந்தாலுமே நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப சதை பிடிக்க விடக்கூடாது, ரொம்ப வந்து கொழுப்பு அடைச்சிடக்கூடாது நாய்களுக்கு. நம்ம பெரும்பாலும் நாய்க்கு வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்துச்சு அப்படின்னா கட்டி பெரும்பாலும் இந்த நம்ம நாயெல்லாம் கட்டியே போட மாட்டேன் நான். 4 இது வந்து கரெக்டாக 3.5 கிலோமீட்டர் ஓட்டம் அது. இந்த ரன்னிங் வந்து ஆல்மோஸ்ட் 3.5, ஆமாம், 3.5 கிலோமீட்டர் ஓட்டம் அது. நல்லா ஃபுல்லாக ஓட விட்டு நல்லா டயர்டாக்கி தான் கொண்டு வந்து வீட்டில் போடுவேன். அப்போ தான் நல்லா தூங்கும். நல்ல ஒரு அது என்ன சொல்கிறது, நல்ல ஒரு சூட்டிப்பாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும். மறுநாள்லாம் பாருங்கள் எங்கேருந்து எங்கே வந்துடுச்சுன்னு பாருங்கள். உடலை பக்கத்தில் இந்த மாதிரி சில நாய்கள் என்ன பண்ணணும்னா, இந்த உருவத்தில் இருக்கிற நாய்கள் என்ன பண்ணோம்னா ஓடி நின்றோம். அவ்வளோ தூரமாக ஓடியாறதுக்கு அதுக்கால முடியாது. இதெல்லாம் அப்படிலாம் இல்லை, நீங்கள் ஓட விட்டுட்டே இருக்கலாம். அதை உடனே அதுக்கு நம்மளுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கும். 2 கிலோமீட்டரோ 3 கிலோமீட்டரோ ஓட விட்டுட்டு நிப்பாட்டிடணும். புதுசாக நாய்கள் பழக்கிறீங்கன்னா அவ்வளோலாம் வேண்டியதில்லை. 300 மீட்ரு 200 மீட்ரு நீங்கள் எந்த நாயை பழகுனாலுமே தார் ரோடை வந்து பெரும்பாலும் தவிர்த்துருங்க. அப்படி தார் ரோட்டில் ஓட விட்டீங்க அப்படின்னீங்கன்னா நாய்களுக்கு வந்து கரெக்டான ஒரு ஷூவோ சாக்ஸோ போட்டு ஓட விடுங்க. ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன் தார் ரோடு ஓடுறதுக்கு. ஏன்னா நாய்களுக்கு வந்து இந்த எலும்பு பிரச்சனைகள் வந்துடும். இதெல்லாம் பெரிய நாய்ங்க, இதுக்கெல்லாம் வந்து ட்ரைனிங் அவசியம் வேணும். இதெல்லாம் வந்து எப்போதுமே ரன்னிங்கில் இருக்கணும், இல்லை ஏதாச்சும் ஒரு வாக்கிங் கூட்டி போகணும். இப்போ நான் அதை ஒரு தடவை ரன்னிங் விட்டேன்னா மறு ஒரு 4 நாள் கழிச்சு 3 நாள் கழிச்சு தான் திருப்பி ரன்னிங் எடுத்துகிட்டு போவேன். நம்மளோட கிராமம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் வயக்கடை இருந்தது, இப்போ பாருங்கள் எல்லாம் தென்னந்தோப்பாக மாறிடுச்சு. இந்த வாரிலாம் தண்ணி போய்கிட்டே இருக்கும். காவேரி தண்ணி இதில் வந்து போயிட்டுருக்கும். இப்போ காவேரி தண்ணியெல்லாம் எப்போயாச்சும் தான், இப்போ எல்லாம் இல்லை. விவசாய நேரத்தில் காவேரி தண்ணி வரலாம், அந்த வாரியில் வரும், அந்த வாய்க்காலில் வரும். ஆமாம், பாருங்கள் எப்படி எங்கேருந்து எங்கே ஒடியாந்துட்டான் பாருங்கள் ஆள். பச்சை புள்ளைங்க அவன். ஆமாம், ரொம்ப பாசமாக பழகுவான். நைட்டு யாரும் வர முடியாதுங்க. அது மாதிரி என்கிட்ட வந்து இப்போ மெயின் ரோடு வந்துட்டோம், இப்போ வீட்டுக்கிட்டே வர போகிறோம். ஸோ அதனால் தெரிஞ்சிருச்சு, இப்போ அதோட ஏரியான்னு தெரிஞ்சிருச்சு. அதனால் அதோட ஓட்டம்லாம் இப்போ குறைச்சிக்கணும். ஸோ நம்ம ஏரியாவுக்கு வந்துட்டோம் அப்படின்ட்டு.
அவ்வளோ நம்ம வீடு வந்துருச்சு. அதான் வந்து ஓட்டத்தில் நடந்து ஒரு மீடியமான ஸ்பீடில் வந்துகிட்டு இருக்கா தலைவர். வீட்டுக்கு வந்துட்டோம். ஓட்டம் முடிஞ்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வீட்டு பக்கத்தில் வந்தாச்சு. இனிமேல் ஒரு அந்த சாக்ஸ் எல்லாம் கழட்டிடுவேன். அங்கிட்டு பசங்க நிற்கிறாங்க. அந்த பசங்கள்கிட்ட போயிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே இப்போ அங்கே போகிறாங்க. இப்போ அங்கேருந்து தூக்கிட்டு வந்துடுவேன். நான் போயிட்டு அவனை போய் தூக்கிட்டு சாக்ஸை கழட்டி காய போட்டுருவோம். போட்டுட்டு திருப்பி மறுநாள் ஓட விடுவோம். மறுநாள்னால் ஒரு ஆல்மோஸ்ட் 2-3 டேஸ் ஆஃப்டர்வர்ட்ஸ் அதை ஓட விடலாம். நாயில் ஓட விடுறது என்ன நன்மைனா அதுக்கு வந்து புத்துணர்ச்சியாக இருக்கும், பாடி ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ஓடிட்டு வந்துடுச்சுன்னா நல்ல தூக்கம் கிடைக்கும் நாய்களுக்கு. நல்ல காலை நீட்டிக்கிட்டு அப்படியே பொட்டி பாம்பு மாதிரி படுத்து கிடப்பாங்க. ஆமாம், இதெல்லாம் ஃபுல்லாக எனர்ஜி பேக் டாக்ஸு. நம்ம இதெல்லாம் ஓட விடாமல் வீட்டில் கட்டி போட்டு வளர்த்தோம் அப்படின்னா அதோட தன்மை மாறிடணும். சரியா? அதோட தன்மைகள் மாறிடும். அதனால் அதெல்லாம் அப்பப்போ ஓட விட்டு அதை கரெக்டாக நம்ம டியூன் பண்ணணும். நாயை வந்து நம்ம எப்போதுமே நம்மளோட நாய்கள் வச்சு வளர்க்குற நாய்களை வந்து சில ப்ரீடு வந்து அவசியம் இல்லை. இந்த மாதிரி ப்ரீடெல்லாம் வந்து எப்படின்னா இதெல்லாம் வந்து கேமிங் ப்ரீடு. கேமிங் ப்ரீடுனா பன்னி வேட்டை, முயல் வேட்டைக்கெல்லாம் பழக்கம் மீன்ஸு அந்த லைனேஜ் உள்ள நாய்ங்க அந்த காலத்தில் வச்சு பழக்கினது. அதோட தன்மை இதுக்கெல்லாம் இருக்கும். அந்த தன்மைக்கு இதெல்லாம் இருக்கும்போது நம்ம வந்து அந்த நாயில் வந்து அந்த மாதிரி ஒரு நம்ம இப்போ வேட்டைக்கோ எங்கேயும் எடுத்துகிட்டு போக முடியாது. பன்னி வேட்டைக்கோ இல்லை எந்த வேட்டைக்கு எடுத்துகிட்டு போனாலுமே இப்போ வந்து அதெல்லாம் வந்து தடை செய்தது. அதனால் அதுக்கு வந்து அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா அந்த ரன்னிங் தான். ஸோ அது ஓட்டத்திலேயே வச்சுருந்தோம் அப்படின்னா அதுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அது உடம்புமே நல்ல ஒரு ஃபிட்னஸாக இருக்கும். எப்போவுமே நம்ம ஜிம்முக்கு போயிட்டு வர மாதிரி நல்ல ஒரு ஃபிட்டாக நல்லா நீட்டாக இருப்பார் தலைவர். சரியா? சாக்ஸை கழட்டிட்டு நம்ம அப்படியே விட்டுருவோம் அவரை. இந்த சாக்ஸு போடாமல் ரன்னிங் விடாதீங்க. அது போடாமல் விட்டீங்க அப்படின்னா கால் பொத்தெரிஞ்சிரும். அப்புறம் நாயில் நடக்கிறது சிரமமாக போயிடும். அப்புறம் நாய்க்கு ஒரு தடவை நடக்க பயந்துருச்சு, ஓடும் போது பயந்துருச்சு, கால் கூச்சம் கூசுது அப்படி ஆகி போச்சுன்னா அப்புறம் உங்கள் நாய் ஓடுறது ரொம்ப கஷ்டங்க. சரியா? அதனால் நீங்கள் உங்களுக்கு ஓட நாய் வந்து ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னா ஒன்று வந்து ரன்னிங்கு, இல்லாட்டி வாக்கிங்கு, ரெகுலர் பேசிக்காக வாக்கிங்கு அப்படி வச்சுக்கணும். உங்கள் அப்படி எதுவுமே இல்லை, நீங்கள் கட்டி போட்டு வளர்க்குறதாலும் அது உங்களோட இஷ்டம். பட் என்னையை பொறுத்த வரைக்கும் என்னோடய நாயில் எப்போதுமே வந்து அவுத்தான் நிற்கும். முக்கால்வாசி நாளில் இந்த மாதிரி தீபாவளி பொங்கலுக்கு இது வேட்டிட்டு போகிற அன்னைக்கு கட்டி போட்டுருவோம். இது மாதிரி அப்புறம் ட்ரைனிங் கொடுத்தோன்னா அப்போ கட்டி போட்டு வச்சுருவேன். ஏன்னா அந்த எனர்ஜி இருக்கணும். நம்ம கூட்டிகிட்டு ரன்னிங் போகும்போது எனர்ஜியை லாஸ் பண்ணிடக்கூடாது. அதனால வந்து நான் கட்டி போட்டு வச்சுருவேன் நான் இருக்கிற வரைக்கும். அப்புறம் நான் இங்கே வெளிநாட்டு கிளம்பிட்டேன்னா நாய் அவுத்தான் நிற்கும். குட்டி தாங்க அது. அதுக்கு ஒரு வயசு தான் இருக்கும் இந்த நாய்க்கு. ஒரு வயசு 1.5 வயசு அவ்வளோதான் இருக்கும். இன்னும்.